நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது தான் நம்மளோட யூடியூப் சேனல். நம்மளோட யூடியூப் சேனலில் வந்துட்டு வீடியோஸ் அப்படிங்கிற டேப்புக்குள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்க எல்லா வீடியோஸுமே காட்டும். ஃப்யூச்சரில் நம்ம போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பத்து wheel Ashok Leyland two five one eight டிப்பருங்க. இந்த வண்டியோட ஃப்ரண்ட் சைடு ஃபோட்டோ தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வண்டியோட ப்ராடக்ட் ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஏஜேடி ஜீரோ ஃபார்ட்டி த்ரீ. இந்த வீடியோவில் இந்த ப்ராடக்டோட இமேஜஸ் வந்து கிளியராக தெரியலை அப்படின்னா இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் இந்த ஃபோட்டோவுக்குரிய லிங்க் கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் அதில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதோட மேக்கர் மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா டூ ஃபைவ் ஒன் எயிட். இது வந்து இன்னும் ஃபஸ்ட்டு ஓனர் பேரில் தான் இன்னுமே இருக்குது. இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்தில் இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. இந்த வண்டியோட எஃப்சி வந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு பன்னெண்டு மாதம் இருக்குங்க. இதோட இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு ஏழு மாதம் இருக்குது. இந்த வண்டிக்கான இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ ஐடிவி வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கரண்ட்டில் இருக்குங்க. தொட்டி கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த வண்டியில் மெட்டீரியல் தான் ஓட்டியிருக்கிறாங்க. இந்த வண்டி இதுவரையுமே கிட்டத்தட்ட ஒரு மூ மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து டயரில் ஆறு டயர் வந்து ஒரிஜினல் டயரும் நாலு டயர் ரீபில்டும் போட்டிருக்காங்க. அந்த ஆறு டயரில் ஒரு செட்டு புதுசுங்க, அதாவது ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். மற்ற ரெண்டு செட்டு ஒரு ஃபார்ட்டிலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டியோட லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டை கூட்டணும் அப்படின்னாக்க மூணு வருங்க. இந்த வண்டியோட ஓனர் இந்த வண்டிக்கு ஃபைனலாக எக்ஸ்பெக்ட் பண்ணுற ப்ரைஸ் பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம். நம்மளோட ஃபைனல் எஸ்டிமேஷன் பதினாலு புள்ளி ஐம்பது லட்சம். நம்ம ஒரு பதினாலு லட்சம் வர இதை ரேட் அனுசரித்து பேசி வாங்கிக்கிறலாம். இந்த வண்டியை பற்றின மேலும் தகவல்கள் வேணும் அப்படின்னா triple seven triple zero five double two three அப்படிங்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. ஒருவேளை எங்களால் எடுத்து பேச முடியல அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. அது மாதிரி உங்கள்கிட்ட இருக்க வண்டியை கொடுக்கணும் அப்படின்னா seven nine double zero double zero one two five three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் காலோ இல்லை வாட்ஸ்அப்போ பண்ணலாம். இந்த வண்டிக்கு நம்மளே ஃபைனான்ஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.